கிட்டத்தட்ட 2000 வருஷத்துக்கு முன்னாடி ரோம் நகரத்தையே ஆச்சரியப்பட வச்ச ஒரு புலியோட கதை இது. ஆனா இது வெறும் ஒரு விலங்க பத்தின கதை இல்ல, இது நாம மறந்த ஒரு மாபெரும் சரித்திரத்தோட நுழைவாயில். வாங்க, இந்த ஆச்சரியமான சரித்திரத்துக்குள்ள நாமளும் பயணிக்கலாம். இந்த கேள்விதான் நம்ம தேடலோட ஆரம்ப புள்ளி. இது சாதாரண கேள்வி இல்ல, இது ஒரு சாவி. தொலைஞ்சு போன ஒரு பெரிய உலக சரித்திரத்தையே திறக்க போற சாவி. கொஞ்சம் கற்பனை பண்ணி பாருங்க. கிமு 20ஆம் வருஷம். பண்டைய தமிழகத்திலிருந்து ஒரு தூதுக்குழு ரோம் நகருக்குள்ள நுழையுது. அவங்க கொண்டு வந்த பரிசுகள் சாதாரணமானதா இல்ல, அது ஒட்டுமொத்த ரோமானிய உலகத்தையே திகைக்க வச்சது. இது ஏதோ கட்டுக்கதை இல்ல. காஷியஸ் டியோ மாதிரி பெரிய ரோமானிய வரலாற்று ஆசிரியர்கள்லே இத பதிவு செஞ்சிருக்காங்க. அவங்க என்ன சொல்றாங்க தெரியுமா? ஐரோப்பிய நிலத்துல ஒரு புலி பார்க்கப்பட்டது அதுவே முதல் முறை. அந்த அளவுக்கு ஒரு அதிசயமா இருந்திருக்கு. சரி, அவங்க கொண்டு வந்த பரிசுகளை பாருங்க. இது வெறும் பொருட்களோட லிஸ்ட் இல்ல, ஒவ்வொன்னும் ரொம்ப யோசிச்சு கணக்கு போட்டு செலக்ட் பண்ணது. ஒரு புலி, கையே இல்லாத ஆனா காலால அம்பு விடுற ஒரு பையன், ஒரு ராட்சச பாம்பு. இது ஒவ்வொன்னுக்கும் பின்னாடியும் ஒரு ஆழமான செய்தி ஒளிஞ்சிருந்தது. யோசிச்சு பாருங்க, இது ஏதோ ஒரு வாரப்பயணம் இல்ல, வருஷ கணக்குல கடலையும் பாலைவனத்தையும் தாண்டி போனவங்கல்ல சில பேர் மட்டும்தான் ரோம பேரரசரை பார்க்க முடிஞ்சுது. அவங்களோட அர்ப்பணிப்பு எவ்வளவு பெருசு பாருங்க. சரி, அடுத்து அந்த தூதுக்குழு கொண்டு போன ராஜதந்திர கடிதத்தை பார்க்கலாம். அதுல என்ன இருக்குன்னு தெரிஞ்சா இன்னும் ஆச்சரியப்படுவீங்க. இங்கதான் ஒரு முக்கியமான விஷயம் இருக்கு. அந்த கடிதம் தமிழ்ல இல்ல, கிரேக்க மொழியில இருந்திருக்கு. இது என்ன சொல்லுது? பாண்டியர்களோட அரசவைக்கு அப்போதைய இன்டர்நேஷனல் லாங்குவேஜ் தெரிஞ்சிருக்கு. அவங்க உலக அரசியல்ல எவ்ளோ அப்டேட்டடா இருந்திருக்காங்கன்னு இதுவே ஒரு பெரிய ஆதாரம். அதுலயும் அந்த மன்னர் தன்னை ஒரு சாதாரண ஆளா காட்டிக்கல. நான் 600 மன்னர்களுக்கு அரசன் அப்படின்னு சொல்றாரு. அதாவது நான் உனக்கு சமமானவன், ஒரு பேரரசு இன்னொரு பேரரசு கிட்ட பேசுது அப்படிங்கிற மாதிரி ஒரு பவர்ஃபுல் ஸ்டேட்மெண்ட். ஆனா ஒரு கேள்வி வருதில்ல, ஏன் கரெக்டா அந்த டைம்ல இந்த தூதுக்குழுவை அனுப்பணும்? அந்த பரிசுகளை ஏன் தேர்ந்தெடுக்கணும்? இதுக்கு பின்னாடியும் ஒரு பெரிய புவிசார அரசியல் கணக்கு இருக்கு. இதுக்கெல்லாம் காரணம் ஒரு பெரிய சயின்டிபிக் பிரேக் த்ரூ. அதுதான் பருவக்காற்றுகளோட கண்டுபிடிப்பு. இந்த காத்தோட திசைய புரிஞ்சுக்கிட்டதுனால இந்தியால இருந்து ரோமுக்கு போற கடல் பயணம் பல மாசத்துல இருந்து சில வாரங்களா குறைஞ்சிருச்சு. சொல்லப்போனா ஒரு கடல் சூப்பர் ஹைவேயே உருவாயிடுச்சு. இந்த வர்த்தகம் எவ்ளோ பெருசா இருந்துச்சு தெரியுமா? தென்னிந்தியாவுல கிடைச்ச ரோமானிய தங்கம் வெள்ளி நாணயங்களோட எண்ணிக்கை 1 லட்சத்துக்கும் அதிகம். நம்மளோட முத்து, மிளகு, மசாலா பொருட்களுக்காக ரோம் அவங்களோட செல்வத்தை இங்க கொட்டியிருக்கு. சரி, இப்ப அந்த புலிக்கதைக்கு வருவோம். அதோட உண்மையான அர்த்தம் புரியணும்னா நாம நம்ம ஊர் அரசியலை பத்தி கொஞ்சம் தெரிஞ்சுக்கணும். புலி யாருடைய சின்னம்? பாண்டியர்களோட பரம எதிரியான சோழர்களோட சின்னம்.
அப்போ ஒரு உயிரோடு இருக்கிற புலிய பரிசா குடுக்கறதுக்கு என்ன அர்த்தம்? அது தோற்கடிச்ச எதிரியோட கொடிய கொண்டு போய் கொடுக்கற மாதிரி. பாண்டிய மன்னன் அகஸ்டஸ்க்கு மறைமுகமா ஒரு மெசேஜ் அனுப்புறார். இங்க நான் தான் பவர், சோழர்களை அடக்கிட்டேன், நீங்க என் கூட வியாபாரம் பண்ணுங்க. இதுதான் சிம்பாலிக் டிப்ளமசி. ஆனா இந்த தூதுக்குழுவோட நோக்கம் வெறும் வியாபாரமும் அரசியலும் மட்டும் இல்ல. அவங்க தங்களோட தத்துவ வலிமையும் காட்ட நினைச்சாங்க. அந்த வேலையை செஞ்சவர் தான் துறவி Zarmanochegas. ஏதென்ஸ்ல இருந்த அவரோட கல்லறையிலே என்ன எழுதியிருந்துச்சு தெரியுமா? தன் நாட்டு வழக்கப்படி தன்னை அழியாமலாக்கிக் கொண்டு இங்கு உறங்குகிறார். இது ஏதோ சாதாரண வாசகம் இல்ல, ஒரு நூற்றாண்டுக்கும் மேல பேசப்பட்ட ஒரு பெரிய தியாகத்தோட அடையாளம் அது. அவர் செஞ்சது தற்கொலை கிடையாது, அது ஒரு செயல் விளக்கம். நூத்துக்கணக்கான மக்கள் முன்னாடி சிரிச்ச முகத்தோட எரியற நெருப்புல குதிச்சார். பாத்தீங்களா, மரணம் எங்களுக்கு ஒரு பொருட்டே இல்ல, நாங்க வாழ்வையும் சாவையும் கடந்த தத்துவத்தை பின்பற்றுறோம் அப்படின்னு ரோமானிய உலகத்துக்கே நேரடியா ஒரு செய்திய சொன்னார். இது அவங்கள ரொம்பவே அதிர வச்சது. ஆஹா, நம்ம கிட்ட இப்ப 3 முக்கியமான தடயங்கள் இருக்கு. அந்த புலி, கிரீக்க மொழியில எழுதின கடிதம், அப்புறம் அந்த துறவியோட தியாகம். இது எல்லாத்தையும் ஒன்னா சேர்த்து பார்க்கும்போது நமக்கு ஒரு தெளிவான சித்திரம் கிடைக்குது. இதிலிருந்து என்ன தெரியுது? பண்டைய தமிழர்கள் ஏதோ ஒரு மூலையில விவசாயம் செஞ்சுகிட்டு இருந்தவங்க இல்ல. அவங்க உலகத்தையே திரும்பி பார்க்க வச்ச ராஜதந்திரிகள், உலக பொருளாதாரத்தையே கட்டுப்படுத்தின சக்திகள், ரோமானிய பேரரசு கூட சமமா நின்னு பேசின உலகளாவிய முன்னோடிகள். இதை நான் மட்டும் சொல்லல, பேரரசர் அகஸ்டஸே தன்னோட சுயசரிதையில பெருமையா எழுதியிருக்காரு. இந்திய மன்னர்கள் கிட்டந்து எனக்கு அடிக்கடி தூதுக்குழுக்கள் வந்துச்சு, இதுக்கு முன்னாடி எந்த ரோமானிய தளபதிக்கும் நடக்காத ஒரு விஷயம் அப்படின்னு. பாத்தீங்களா, இப்படி சின்ன சின்ன தடயங்களை வச்சு இவ்ளோ பெரிய சரித்திரத்தையே நாம மீட்டெடுத்திருக்கோம். அப்போ இன்னும் நாம கண்டுபிடிக்காம நம்ம வரலாறுல எத்தனை அத்தியாயங்கள் புதைஞ்சு கிடக்குதோ? அடுத்த வாரம் நம்ம பார்க்க போறது எகிப்துல ஒரு பானை ஓட்டுல எழுதின ஒரு சின்ன கணக்கு எப்படி ரோமானிய சாம்ராஜ்யத்தையே ஆட்டி படைச்சதுங்கிற கதை. மிஸ் பண்ணிடாதீங்க.